புரோட்டாவுக்கு தேவை என்ன?
சேர்வா.
சப்பாத்திக்கு தேவை, இட்லிக்கு தேவை, பிரியாணிக்கு தேவை, உடம்புக்கு தேவை, நட்புக்கு தேவை, காலுக்கு தேவை, குச்சிக்கு தேவை, சட்டிடா.
சேர்வா. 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 பலவீனம். செருப்பு. பருப்பு.
ஒரு இன்டர்வியூ பேட்டர்னில் இதுக்கு தான் ப்ரோ நான் எடுக்கிறதே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா kavithai gopal அவங்க தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து உங்களை இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது கோபாலை வந்து நாங்கள் இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னாப்புலன்னா, நான் சாப்பிடல, கிட்டத்தட்ட வந்து 16 நாள் சாப்பிடல அப்படின்னு சொல்லியிருக்காரு. 16 நாள் சாப்பிட்னோடனே எங்களுக்கு பரிதாபமாச்சு. நம்ம சேனலில் உடனே ஓடி போயிட்டு கடுக்கு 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 2 பிரியாணி வாங்கிட்டு வந்தோம். அதுதான் அவர் ஒன்று போதுன்ட்டார். சரி நான் ஒன்று சாப்பிட்றேன் ப்ரோன்னு சொல்லி இப்போ ஆரம்பிக்கிறோம். gopal சாப்பிட்றலாமா?
சாப்பிட்றோம்.
நீங்கள் எப்படி வந்து 16 நாள் சாப்பிடாத இருந்தீங்க? சாப்பாடு ரொம்ப இதாக இருக்கா? ஏன் என்னாச்சு? ஏன் இந்த நிலைமை? ஷூட்டிங் எதுவும் வாய்ப்பு இல்லைங்களா gopal?
ம்.
மக்களே, அவர் வந்து பசி மயக்கத்தில் இருக்கார், எதுவும் பேச முடியல. நம்ம சாப்பிட்டுட்டு பேசிக்கலாம். உனக்கு வந்து நம்ம டீம்லேருந்து ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருக்கு. அது மட்டும் இல்லாத நீ இதுக்கப்புறம் வாழ்க்கையில் வந்து அடுத்தடுத்த படி போகணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம், எங்கள் டீமோட நோக்கம்.
ஓகே.
பேண்ட்டை மாற்றிட்டு வா gopal.
இல்லை ப்ரோ. ம்.
ஏன் என்னாச்சு?
பாத்ரூம் வருதுடா.
பாத்ரூமா? ஒன்றுக்கு ஏன் ஆயா?
2.
ஆய் வருதா?
அதான் மேலே போயிட்டு சொன்னேன்.
ஏய், இன்டர்வியூவில் என்ன பேசணும் எப்படி பேசணும் உனக்கு நாகரிகமே இல்லை gopal.
சரி, நீ நாகரிகமாக பேசுகிற.
எந்தெந்த இடத்த பாத்ரூம் வருதுன்னு உனக்கு விவஸ்தை இல்லாத போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
இன்டர்வியூவில் வந்து பாத்ரூம் வருதுன்னு இருக்குது, கடுப்பாகுது.
சரி, என்ன கேட்கணும் கேளு. வேறு
பேண்ட்டை மாற்றிட்டு வா. ஏய், பேண்ட்டை மாற்றிட்டு வா gopal. சும்மா லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்காத, டென்ஷன் ஏற்றிக்கிட்டு இருக்காத.
போயிட்டு வா. சரி போ, மைக்கை கூப்பிட்டு சீக்கிரம்
போயிட்டு சீக்கிரம் வா.
நம்ம வீட்டுக்கலாம் ப்ரோ.
ம், அங்கே சுற்றி இங்கே சுற்றி உங்களையும் ஒரு நாள் இன்டர்வியூ எடுக்கணும் கண்டிப்பாக.
ஆ
கத்தி இருக்கா?
எதுக்கு கொலை பண்ணுறதுக்கா?
கத்தியா? எதுக்கு?
ஏய்,
மணமகளே அந்த மாதிரி தான் இருக்கு.
ஒரு இன்டர்வியூ பேட்டர்னில் இதுக்கு தான் ப்ரோ நான் எடுக்கிறதே இல்லை.
சொல்லுங்க வாங்க போங்கன்னு சொல்லு.
சொல்லுங்க வாங்க போங்க.
நம்ம ஃப்ரெண்டாக இருக்கிறது வெளில டீ கடையில் உட்காந்துட்டு பேசுகிற மாதிரி பேசாத. சொல்கிறா அப்புறம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காத. இது இன்டர்வியூ, இங்கே வந்து எப்படி பேசணும்? சார்னு ஃபஸ்ட்டு கூப்பிடு, சார்னு ஃபஸ்ட்டு கூப்பிடு.
சார்.
அவர் அப்படி தான் மெயின்டைன் பண்ணணும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்து இதில் கடையில் வந்து எவ்வளோ கிலோ தக்காளி?
தெரியல. வீட்டுக்கு பணத்தை.
சரி, இன்டர்வியூ முடிஞ்சுச்சு.
ஓகே, நன்றி. போய்ட்டுட்டா?
நான் தான் அது வணக்கம் வைக்கணும்.
நீ வை.
இரு கொஞ்சம் நேரம். கடைசியாக எப்போ குளிச்ச?
இன்னைக்கு காலையில்.
புரியல.
இன்னைக்கு காலையில்.
இன்னைக்கு காலைல குளிச்சியா? உண்மையாக சொல்கிற?
நீ பார்த்தா குளிக்காத மாதிரி இருக்க, குளிச்ச மாதிரி தானே இருக்கு.
நீ குளிக்கல, பொய் சொல்கிற. பல்லு விளக்குனியா?
ஆ.
உண்மையை காட்டு. பல்ல காமி. பல்லு விளக்குன. என்னைக்கு விளக்குன?
இன்னைக்கு காலையில் கையில் விளக்குனேன்.
இங்கே பாரு கோபால், எனக்கு செம்ம டென்ஷன் ஆகிடும்னாலாம். நீ பல்லு விளக்கி கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் ஆயிருக்கும்.
ம். 4 வாரம் ஆகுது.
நீ பல்லே விளக்கல, பொய் சொல்லிகிட்டு இருக்க.
நான் அதுக்குதான் வந்துட்டு போய் சொல்லணும். எனக்கு என்ன விதியா போய் சொல்லணும்.
சி, குளிக்காமல் பல்லு விளக்காத, தலையை சொரிஞ்சிக்கிட்டு.
ம். ஆ. வேறு
உன் தலையில் எவ்வளோ ஈர் இருக்குது தெரியுமா?
தெரியும் தெரியும். ஈர் இருக்க போய் தான் இன்னைக்கு காலையில் எலுமிச்சம்பழம் தேய்ச்சி குளித்தேன். அப்படியே ஏறி சாகணும்.
நீ நல்லவனா கெட்டவனா?
நான் கிட்ட வந்தேன்.
நான் அவர் உன்னை கூப்பிட்டாரு மதிச்சு.
தெரில. தெரில யாருன்னு.
அவர் தான் என்ன தெரிஞ்சு கெட்டவராக இருப்பார்னு நினைக்கிறோம் உன்னை கூப்பிட்டதுனால.
அது நீ நினச்சிக்கிட்ட.
மழை காலத்தில் என்ன வரும்?
மழை தான் வரும், வெயில் தான் வரும், கார் தான் போகும்.
வெயில் காலத்தில் ரோட்டில் என்ன போகும்?
காரு, பைக்கு, சைக்கிள் எல்லாமே போகும்.
வாயில் என்ன போகும்?
ம்.
வாயில் சோறு தான் போகும்.
சோறு.
சோறு அப்புறம் குழம்பு போகாது.
சோறு தான் போகும், குழம்புலாம் போகாது.
ஏன்?
சோறு குழம்புத்தான் சோத்தோட பிணைஞ்சிருவோம்ல, சோறு தானே வாயில் போகும்.
இப்பயும் சோறு குழம்பு ரெண்டும் தானே சேர்ந்து தானே போகும். புரோட்டாவுக்கு தேவை என்ன?
சேர்வா.
சப்பாத்திக்கு தேவை, இட்லிக்கு தேவை, பிரியாணிக்கு தேவை, உடம்புக்கு தேவை, நட்புக்கு தேவை, காலுக்கு தேவை, குதிக்கு தேவை, சட்டிடா.
சேர்வா. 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 பலவீனம். செருப்பு. பருப்பு.
கல்யாணத்துக்கு தேவை, காதலுக்கு தேவை, ஃபோனுக்கு தேவை, பைசாவுக்கு தேவை, உழைப்புக்கு தேவை,
தாலி. மூளை. பைசா. உழைப்பு. உடம்பு கற்றுருந்தா தான் உழைக்க முடியும்.
முடிக்கு தேவை, மூளைக்கு தேவை, சொத்த பல்லுக்கு தேவை, அத்தை பொண்ணுக்கு தேவை.
மண்டை. தேவை யோசனை. அது தெரியல. ஆ.
கோபால்,
ம்.
என்னடா தூங்கிட்டே இருக்காதடா. கோபால் எழுந்துரு கோபால். டேய் இன்டர்வியூக்கு வந்துட்டு இப்படி தூங்காதடா. டேய் gopal.
ம்.
gopal, இப்போ நான் தான் ஒரு டாக்டர்னு வச்சுக்க, நான் ஒரு டாக்டர்.
ஆ சரி சார்.
உன்கிட்ட வந்து நீ என்கிட்ட வந்து என்ன சொல்லுவ?
சார் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லுவேன்.
நான் டாக்டர்னு தான் சொன்னேன்.
அதான் நான் உடம்பு சரியில்லைன்னு தான் சொல்லுவேன் டாக்டர்கிட்ட.
இப்போ டாக்டர்கிட்ட இப்போ ஒரு டீ கடையில் போகும்போது டாக்டர் உட்காந்துருந்தா உடம்பு சரியில்லைன்னு சொல்லுவியா?
இல்லை டாக்டர் டீ குடிச்சிங்களான்னு கேட்பேன்.
அப்போ ஏன் டாக்டர்னு சொன்ன உடனே உடம்பு சரியில்லைங்கிற வேர்டு வருது?
ஏன்னா டாக்டரை பார்த்தா உடம்பு சரியில்லைன்னு தான் சொல்ல முடியும், வேறு என்ன சொல்ல முடியும்? நீ என்ன சொல்லுவ? நீ என்னடா சொல்லுவ?
இங்கே பாரு, இந்த மாதிரி.
நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஆ நீங்கள் என்ன சொல்லுவீங்க டாக்டரை பார்த்தா?
சரி, இப்போ ஒரு டாக்டர் நான், இப்போ நீ ஆஸ்பத்திரி வந்திருக்க, என்ன சொல்லுவ சொல்லு?
ஆ டாக்டர் எனக்கு உடம்பு சரியில்லை டாக்டர், 2 நாளாக வயிற்றுக்குள்ளே கூட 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 கூடன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னான்.
வயிற்றுக்குள்ளே கொட கொட கொடன்னு சொல்லிகிட்டு இருக்கா, அதுக்கு டாக்டர் என்ன பண்ணுவார்?
ஆமாம். டாக்டர் அந்த காதில் மாத்திரை வச்சு செக் பண்ணி ஆமாம் அப்படின்ட்டு மாத்திரை எழுதி கொடுப்பாரு.
ஹெட்செட்டா? ஹெட்செட்டா?
இல்லை ஏதோ ஒரு எட்டு ஏதோ காதில் 2 இதை மாட்டி,
புரியல. அதுதான்டா, என்னடா அது
அது பேர் தெரியாது எனக்கு. நான் டாக்டர் படிக்கிறேன் நான்.
காதில் மாட்டுறது பேர் உனக்கு தெரியாதா?
காதில் மாட்டுற பேர்
அதை வச்சு என்ன பண்ணுவாங்க?
நெஞ்சில் வச்சு பார்ப்பாங்க, பார்த்துட்டு எழுதி கொடுத்து அனுப்பிடுறாங்க.
வேற ஏதாச்சும் சளி இருமல் இருக்கா?
அதெல்லாம் எதுவுமே இல்லை டாக்டர்.
கை கால் வலி, வேற ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கா?
இல்லை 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 இல்லை
மன ரீதியாக ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கியா?
இல்லை இல்லை.
சரி நீ தூங்கு. உன்னை வச்சு காமெடி பண்ண முடியல gopal, தப்பாக நினச்சிக்காத, சரியா?
நன்றி நன்றி. நீ காமெடி பீஸாக நினைக்காம இருந்தேன்னா அதுவே போதும்.
புரியல.
என்னை காமெடி பீஸாக நினைக்காம இருந்தேன்னா அதுவே போதும்.
எனக்கு ஒரு கவிதை சொல்லிட்டு போயேன்.
தூண்டில் சிக்கிய மீனும் கலை உன் நட்பில் சிக்கிய நானும்.
டேய் வாய் மயிர் மூடிட்டு இருந்துரு. இந்த கவிதை கிட்டத்தட்ட எத்தனை இடத்த பார்த்துருக்க, வேற கவிதையே உனக்கு தெரியாதா?
தூக்கம் என்பது காலை வரை, கலை உன் நட்பு என்பது என் கல்லறை வரை.
kavithai gopal, இந்த கவிதை உனக்கு கடைசி வரை, இந்த 2-3 கவிதை கடைசியாக ஒரு எக்கோ அடிப்பியா? அது என்னாச்சு சொல்லுவியே, கல்லறை வரை கல்லறை வரை கல்லறை வரை கல்லறை வரை கல்லறை வரைன்னு. அவங்க காமெடி நம்பி நம்மளை நம்பி ஏதோ இதில் ஒரு ஃபன்னு இருக்குன்னு நினச்சி வந்திருப்பாங்க. ஃபன்னு இருக்குன்னு நினச்சி வந்தவங்களுக்கு கடைசியாக ஒன்றும் இல்லை, அப்படியே இருக்கான். சரி ஏந்திரு வா போகலாம், ஒரு டீ குடிச்சிட்டு வரலாம். எந்த கையில் கிளம்புறேன்?
இந்த கையில்.
இது சோத்து கைடா.
இந்த கையில்.
ரைட், அந்த கையை ஏன் வளர்ற? ப்ரோ டீ குடிச்சிட்டு அப்படியே வந்துடுறோம் ப்ரோ, போர் அடிக்குது.